பாலஸ்தீனத்தில் அந்த மக்களை இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டு படுகொலை செய்கிறது. இதற்கு வல்லாதிக்க நாடான அமெரிக்கா துணை போகிறது. உலகத்தில் 100க்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தில் நம்முடைய மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த அநியாய அக்கிரம போரை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். உதாசீனம் செய்கிறது இஸ்ரேல். ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து இஸ்ரேல் அதிபர் பேசுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக ஐநா அவையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான இருக்கைகளில் இருந்து எழுந்து வெளிநடப்பு செய்து தங்களுடைய ஜனநாயக மாண்பை வெளிக்காட்டுகிறார்கள். ஆனால் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத இஸ்ரேல் அதிபர் ஆணவ திமிரோடு அகம்பாவத்தின் உச்சியில் நின்று அமெரிக்காவின் துணையோடு மாபெரும் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார். இலங்கை தீவில் தமிழீழ மண்ணில் 1,75,000 தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்தது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு. இங்கே அமர்ந்திருக்கின்ற தலைவர்களும் மேடைக்கு வராத பல தலைவர்களும் இயக்கங்களும் தாய் மண்ணில் எங்கள் முத்துக்குமாரில் தொடங்கி ஐநாவில் முருகதாஸ் தொடங்கி தீக்குளித்து தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். எங்களை ஆண்ட இந்திய பேரரசு கண்டுகொள்ளவில்லை. அதே நிலைதான் இன்றைக்கு இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தில் அடுக்கடுக்காக அநியாய படுகொலைகள். 50,000க்கும் மேற்பட்ட குழந்தை செல்வங்களுக்கு தாய் தந்தை இல்லை. பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈழ மண்ணில் உலகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவி எப்படி உலக சமூகம் பார்க்கின்ற போது கொலை செய்தார்களே, அதே ஈவு இரக்கமற்ற கொலையை இந்த மண்ணில் இப்போது உலகத்தின் 100 நாடுகள் எதிர்த்த போதும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. இலங்கை தீவில் போராடிய புலிகளையும் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களையும் உலகத்தில் இத்தனை நாடுகள் ஆதரிக்க வரவில்லை. ஆனால் இத்தனை ஜனநாயக நாடுகள் ஆதரித்த போதும் மிகப்பெரிய இருமாப்புணர்வோடு தன் வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இஸ்ரேல் மாபெரும் இனப்படுகொலை செய்கிறது.